வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு குறி சொல்லுதல், அதாவது புலிப்பாணி சித்தர் அருளிய அருள்வாக்கு சொல்லுதல், குறி சொல்லுதல் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான முறையை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் சொல்லக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது பெரும்பாலும் குறி சொல்லுதல், அருள்வாக்கு சொல்லுதல், குறி கேட்டல், மருள் ஆடுதல் என்ற பெயர்களில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதில் மக்களும் சென்று தங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் தீர்வு கிடைக்குமா என்பதை பொருட்டு அவர்களிடத்தில் சென்று குறி கேட்டு வருகிறார்கள். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் குறி சொல்பவர்கள் உண்மையில் குறி சொல்கிறார்களா எனில் அது கேள்விக்குறி. அது உங்களுடைய மனசாட்சிக்கு விட்டுவிடுகிறேன். காரணம் என்னவெனில், குரு என்பதோ அருள் என்பதோ இறைவனுடைய அருள் நம் மீது இறங்கி, தேவதைகளுடைய அருள் நம் மீது இறங்கி சொல்லக்கூடிய நேரமே ஒரு அரை நாழிகை, அவ்வளவுதான். ஒருவருக்கோ இருவருக்கோ ஓரிரு வார்த்தைகளை சொல்ல முடியும் அந்த அருள் வரக்கூடிய நேரத்தில். அந்த அருள் வரக்கூடியவர்கள் கூட ஓரிரு வார்த்தைகளை கூறிவிட்டு மறுபடியும் சகஜ நிலைக்கு மாறிவிடுவார்கள். ஆனால் தற்போது நடக்கக்கூடியது மணிக்கணக்கில் அமர்ந்து ஏதோ பக்கத்து வீட்டுக்காரர் நம்மிடம் உரையாடுவது போன்று உரையாடுகிறார்கள். இவைகளெல்லாம் குறி சொல்லும் முறைகளும் கிடையாது, அருள் சொல்லும் முறைகளும் கிடையாது. ஆனால் புலிப்பாணி சித்தர் இந்த முறையாக அருள்வாக்கு சொல்லக்கூடிய, குறி சொல்லக்கூடிய ஒரு அற்புத முறையினை நமக்கு கூறியிருக்கிறார். முதலில் அதற்குண்டான பாடலை முதலில் நாம் பார்ப்போம். பாரடா ஆடையொட்ட சாமமைப்பா பண்பான நின்றிடன் தீஞ்ச மூலி சேரடா கருஞ்சீலை இந்த மூன்றும் செம்மையாய் கருக்கியல்லோ மைபோலாட்டி சீரடா சுடலையென்ற தைலஞ்சேர்த்து ஈசசா வீரடா அனுமாரை தியானம் செய்து விதமாக திலகமிட்டு குறிதான் சொல்லே என்று இந்த பாடல்களில் அவர் கூறுகிறார். அதாவது சொல்லடா அஞ்சனாதேவி புத்திரா சொகுசான வாயு மைந்தா புருஷரூபா வல்லவா அனுமந்தா ராமதூதா வந்த குறி சொல்லென்று வணங்கிக் கொள்ளு இல்லப்பா நினைத்ததெல்லாம் சொல்வான் பாரு என்ன சொல்வேன் அவனுடைய குறிதான் மைந்தா நல்லப்பா போகருட கடாட்சத்தாலே நலமாக புலிப்பாணி பாடினேனே என்று புலிப்பாணி சித்தர் அவருடைய குரு போகருடைய அருளால் நமக்கு கூறுகிறார். பொதுவாக நீங்கள் எந்த மை செய்வதாக இருந்தாலும் மந்திரம் செய்வதாக இருந்தாலும் அது யார் வழி பெறப்பட்டது, எந்த குரு வழி பெறப்பட்டது அல்லது எந்த சித்தர் வழி பெறப்பட்டதோ அந்த குருவையும் அந்த சித்தர் பெருமக்கனையும் முதலில் நீங்கள் வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்கினால் மட்டுமே நீங்கள் செய்யக்கூடிய மையாக இருந்தாலும் மருந்தாக இருந்தாலும் அது மந்திரமாக இருந்தாலும் அது உங்களுக்கு சித்தி பெறும். ஆகவே முதலில் இந்த புலிப்பாணி சித்தர் கூறியபடி நாம் செய்வதற்கு கூட போகரை முதலில் வணங்கிவிட்டு பிறகு புலிப்பாணி தேவரையும் வணங்க வேண்டும். இவ்வாறு வணங்கிய பிறகு அவர் சொன்னபடி அந்த மூலிகைகளை எடுத்து நாம் செய்ய வேண்டும். அதாவது அவர் என்ன மூலிகை சொல்லுகிறார் என்றால் ஆடையொட்டினுடைய சமூலம். சமூலம் என்றால் வேரிலிருந்து அந்த பூ, இலை, காம்பு அனைத்துமே எடுக்கக்கூடியதுதான் சமூலம். பண்பான நின்றிடம் தீஞ்ச மூலி, நின்றிடம் தீஞ்ச மூலி, அந்த மூலிகையும் அதனுடன் கருஞ்சீலை என்ற இந்த மூன்றையும் சேர்த்து செம்மையாய் கருக்கியல்லோ மை போலாட்டி, அதை நன்றாக கருக்கி அதை கல்வத்தில் வைத்து மை போல ஆட்ட வேண்டும். அவ்வாறு மை போல் ஆட்டும் பொழுது சுடலை என்ற தைலம் சேர்த்து, சுடலையும் அதாவது சுடலையிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த தைலத்தை சேர்த்து அரைத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு மையை அரைக்கும் பொழுதும் மந்திரம் கூற வேண்டும். அந்த மந்திரமானது அஞ்சனாதேவியினுடைய மந்திரம். அதாவது அஞ்சனாதேவியையும் அனுமாரையும் வணங்கினால் மட்டுமே எந்த ஒரு அஞ்சனங்கள் என்று சொல்லக்கூடிய குறி சொல்வதோ அல்லது தூர திருஷ்டி பார்ப்பதோ காணாமல் போன பொருட்களை நாம் கண்டுபிடிப்பதோ இதற்கு அஞ்சனாதேவியினுடைய அருளும் அனுமாருடைய அருளும் நமக்கு ஆஞ்சநேயருடைய அருளும் மிக மிக முக்கியம். ஆகவே இவர்களை சித்தி செய்து கொண்டால்தான் எந்த ஒரு அஞ்சனங்களோ குறி சொல்வதோ அருள் சொல்வதோ இவை நமக்கு சித்தியாகும். ஆகவே மந்திரத்தை பார்ப்போம். அஞ்சனாதேவி புத்திரா வாயு மைந்தா புருஷ ரூபா வல்லபா அனுமந்தா ராமதூதா வந்து குறி சொல்லு என்று இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து உச்சாடனம் செய்து கொண்டே அந்த மையை நன்றாக அரைத்து எடுத்து ஒரு சிமிழில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு பிறகு போகருடைய அருளை பெற வேண்டும். போகருடைய உங்களுக்கு போகருடைய மந்திரம் தெரிந்தால் அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லலாம். இல்லை என்றால் போகமணி சித்தரே போற்றி போற்றி, போகமுனி சித்தனே போற்றி போற்றி என்ற இந்த மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லி முதலில் போகரை வணங்கிவிட்டு ஒரு ஒரு பாத்திரத்தில் சின்ன ஒரு கப்பில் ஒரு பழமோ பாலோ ஏதாவது கல்கண்டோ ஏதாவது ஒன்றை நிவேதனமாக வைத்து தூபதீப ஆராதனைகள் செய்து முதலில் அவரை வணங்க வேண்டும். பிறகு புலிப்பாணி சித்தரை வணங்க வேண்டும். புலிப்பாணி சித்தருக்கும் மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரம் தெரிந்தால் கூறிக்கொள்ளுங்கள். அல்லது புலிப்பாணி சித்தர் போற்றி போற்றி, புலிப்பாணி சித்தரே போற்றி போற்றி என்ற இந்த மந்திரத்தை, அவருடைய நாமத்தையே நம் மந்திரமாக சொல்லலாம், தவறேதும் இல்லை. ஆக இந்த மந்திரத்தையும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி, அதே போன்று தூபதீப ஆராதனைகள் செய்து கற்கண்டு அல்லது வாழைப்பழம் உங்கள் கையில் என்ன கிடைக்கிறதோ ஏதாவது ஒன்றை வைத்து முதலில் அவரை வணங்கிவிட்டு தான் இந்த பொருட்களை எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுக்கும் பொழுது உரிய மந்திர சாப நிவர்த்தி அந்த மூலிகைகளுக்கு செய்து அதை எடுத்து வந்து பிறகு தல்வைத்தில் வைத்து அரைக்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அஞ்சனாதேவி புத்திரா வாயு மைந்தா புருஷரூபா வல்லவா அனுமந்தா ராமதூதா வந்துகுறி சொல்லு என்று இதை சொல்லிக்கொண்டே குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தி எட்டு உருக்களாவது ஏற்றிக்கொண்டே அந்த மை நன்றாக அரைக்கும் வரை நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே அரைத்து பிறகு ஒரு வெள்ளி சிமிழில் எடுத்து வைத்து கொண்டு அஞ்சனாதேவிக்கும் வாயுபுத்திரன் என்று சொல்லக்கூடிய ஆஞ்சநேயருக்கும் நாம் அவருக்கு தூபதீப ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு அவர்களை வழிபாடு செய்த பிறகுதான் நீங்கள் இந்த மையை பயன்படுத்த முடியும். அவ்வாறு நீங்கள் மையை பயன்படுத்தும் முன்பாக அந்த குறியினுடைய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒருவர் நம்மிடம் வந்து குறி கேட்கிறார் என்றால் அவரை எந்த நோக்கத்துக்காக வந்திருக்கிறார் என்பது உங்களுடைய மனதில் அது அந்த அஞ்சனாவினுடைய அருளாலும் ஆஞ்சநேயனுடைய அருளாலும் நீங்கள் கூற முடியும். இது நீங்கள் அனுபவத்தில் தான் காண முடியும். ஆகவே இப்படி குறி சொல்பவர்கள் மது, மாமிசம், புகை போன்ற தீய பழக்கங்களில் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு ஈடுபட்டால் நிச்சயம் உங்களுக்கு குறி வரவே வராது. அதே நேரத்தில் வெற்றிலை பாக்கு, அதாவது சுண்ணாம்பு இல்லாமல் வெற்றிலை பாக்கும் மட்டும் நீங்கள் தாம்பூலமாக தரித்து கொள்ளலாம். இல்லை என்றால் அதையும் தவிர்த்து விடுவது நல்லது. ஆகவே அகமும் புறமும் சுத்தமாக இருந்து வருபவர்களுடைய உண்மையான நோக்கத்தை அறிந்து கூற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நீங்கள் இந்த செயலை செய்தீர்களானால் நிச்சயம் உங்களுக்கு அருள்வாக்கு, குறி அவை சரியாக வரும். வந்தவர்களுக்கும் மன நிறைவாக கேட்டது சரியாக வந்தது, இனி நடக்கும் நல்லபடியாக என்று அவர்களும் மன திருப்தியோடு செல்வார்கள். அதே நேரத்தில் அவர்களிடத்தில் அதிக பணத்தை வாங்குவது, அல்லது ஏதாவது பரிகாரம் என்ற பெயரில் அவர்களுக்கு நிறைய செலவுகளை சொல்வது, இவைகளெல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது. என்ன குறி வருகிறதோ அதை நேர்மையாக சொல்வதுதான் சிறப்பு. ஆகவே தொடர்ந்து அஞ்சனாதேவியையும் வாயு மைந்தனையும் நீங்கள் நிச்சயம் வணங்க வேண்டும். அவ்வாறு தினந்தோறும் வணங்கி வந்தால் மட்டுமே உங்களுக்கு குறி நன்முறையில் வரும். ஆகவே மற்ற குறி சொல்பவர்களை பற்றியோ அல்லது குறியாடிகளோ அருளாடிகளை பற்றியோ அது அவரவர் உடைய மனசாட்சிக்கு விட்டுவிடுகிறேன். ஆகவே இதை நீங்கள் அறிந்து உங்களுக்கு குறி சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலோ, இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் எண்ணம் இருந்தாலோ, இப்படி நீங்கள் செய்து கூட நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் பார்த்து அறிந்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஆகவே இந்த பதிவினை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.